நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வரதராஜன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தீபாவளி பண்டிகை முடிஞ்சுது. மழை விட்டாலும் தூவானம் விடாதும்பாங்க. அதுபோல தீபாவளி திருவிழா கொண்டாட்டங்கள் மிச்சம் மீதி இருக்கும். இதுல முக்கியமானது நம்மிடம் இருக்கும் எந்த பொருளா இருந்தாலும் அதை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்பாங்க. அப்படி தேவையுள்ளோருக்கு கொடுத்து உதவணும். நாலு பேனா வச்சிருக்கோமா, ஒன்றை தேவைப்படுவோருக்கு கொடுக்கணும். தீப ஒளிக்காக வெடி வெடிச்சிருப்போம். அந்த குப்பை கூளங்களையெல்லாம் சுத்தம் செய்யணும். வெடி கூளங்கள் மட்டுமல்ல, இனிப்பு, காரம், பலகாரம், பட்சணம் செய்துட்டு செய்யும்போது வேண்டாதவைன்னு ஒதுக்குனவற்றையும் இன்று சுத்தம் செய்யணும். சுத்தம் செய்கிற வேலையை எல்லாரும் செய்யலாம். வீட்டில் இருக்கிற ஆண் பெண் இருபாலாரும் செய்யலாம். குழந்தைகளும் தங்களை ஈடுபடுத்திக்கலாம். எல்லாரும் சேர்ந்தது தான் குடும்பம், வாழ்க்கை. வரதராஜன் சார், நீங்கள்லாம் வீட்டில் நிறைய வேலை செய்வீங்க. வெங்காயம் உரிக்கிறதுல ஆரம்பித்து மாறு எடுத்து வீட்டை சுத்தம் செய்யறது, துணி துவைக்கிறது, இப்படி உங்கள் வேலைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். வீட்டை மட்டும் சுத்தம் செஞ்சால் போதாது, நாட்டையும் சுத்தம் செய்யணும். நம்ம தெருவில், நம்ம கிராமத்தில், நம்ம நகரத்தில் எங்கெல்லாம் குப்பை கூளம் இருக்கோ அங்கெல்லாம் நமக்கு வேலை இருக்குன்னு இறங்கணும். இப்படித்தான் அண்மையில் வெங்காயம் உரிக்கிறது நம்ம வேலை, வீட்டில் பெண்களுக்கு சமையல் கட்டு வேலை உட்பட எல்லாத்துலேயும் ஆண்கள் உதவிகரமாக இருக்கணும். நிறைய பேர் நீங்கள் நான் உட்பட உறுதுணையாக இருக்கிறோம். அதுபோல் எல்லாரும் இருக்கணும். ஒரு கை ஓசை எழுப்பாது, இரு கை சேர்ந்து தட்டினாதான் சத்தம் வரும்னு ஒரு கடுதாசியில் எழுதுனா அதுக்கு ஒரு மறுப்பு கடிதம், மடல் மாணிக்கத்துக்கு ஓர் எச்சரிக்கைன்னு கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் மது ராமகிருஷ்ணன் ஐயா கிட்டேருந்து மறுப்பு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தில் இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு. அன்புள்ள மடல் மாணிக்கம் அவர்களுக்கு வணக்கம். நலம் நலமே. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் உங்களது கருத்துக்கள் நாளுக்கு நாள் திசை மாறிக் கொண்டிருப்பதை எச்சரிக்கையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன் வெங்காயம் உரிப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது என்று ஒரு கருத்து தெரிவித்தீர்கள். அன்றே குடும்பத்தில் குழப்பம் துவங்கியது. பெண்களின் குடும்ப வேலையில் ஆண்கள் எவ்வளவு சதம் பங்கேற்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் கொடுத்தீர்கள். இதை கேட்டு பெண்கள் பாதி வேலையை ஆண்கள் தலையில் கட்ட பார்க்கிறார்கள். ஆண்களது வேலை பளுவை அதிகரிக்கும் வண்ணம் மடல் வரைவதை உடனே நிறுத்துங்கள். இப்படிக்கு ஆண்களின் சார்பாக உங்கள் மது ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு மறுப்பு கடிதம் வெளியிட்டிருக்கிறார். இந்த கடுதாசிக்கு நாமளும் ஒரு பதில் கடுதாசி எழுதணுமே.
வீட்டு வேலைகளில் பாதிய நம்ம மது ராமகிருஷ்ணன் ஐயா ஏத்துக்கிட்டா அவங்க வீட்டம்மா முக்கால் வேலைகளை, அதாவது இவரது பண்ணை வேலைகளில் முக்கால் பங்க அவங்க ஏத்துக்குப்பாங்களே. அதெல்லாம் தெரிஞ்சுதானே தோப்போட தொரவோட பண்ணை வீடு கட்டி ஐயா அங்கே இருக்காக. எந்த பணியா இருந்தாலும் சரி, ஆணு பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா விரைவாகவும் முடியும், நல்லபடியாகவும் முடியும். வரதராஜன் சார், ஒரு நாளைக்கு சொல்லுங்க, நாம ரெண்டு பேரும் திடுது புண்ணு கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் போவோம். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கமுக்கமா ஓரமா ஒதுங்கி இருந்து பார்த்துட்டு நம்ம அண்ணாச்சிய கையும் களவுமா புடிச்சிருவோம். சுத்தம் சோறு போடும். இல்ல இல்ல, சுத்தம்தான் சோறு போடுங்கிறத எல்லாருக்கும் உணர்த்துவோம். ஆ, இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.